சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லா நேர்களுக்கும் இப்போ பரபரப்பாக அரசியல் சூழ்நிலை இல்லை பார்லிமெண்ட் செக்ஷனை பற்றி பேசணும்னா வகுப்பு வாரியத்தை பற்றி இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. Minister of minority affairs Kiran அவங்க வந்து வகுப்பு வாரியத்தை வந்து ஒழுங்குபடுத்தணும், அதில் டிரான்ஸ்பரன்சி கொண்டுட்டு வரணும், நிறைய விஷயத்தை அதில் தெளிவுபடுத்த வேண்டியதாக இருக்குன்னு ஜாயிண்ட் கமிட்டிக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ண சொல்லி ஒரு பில் ரேஸ் பண்ணியிருக்காரு. இந்த பில் என்ன, வகுப்பு வாரியத்தோட வேலைகள் என்ன, இதை நம்ம தெளிவாக கிளியராக இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு, பாமர மக்களுக்கும் புரிஞ்ச புரிகிற அளவுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம வந்து ஐயா ஷேக் தாவூதிடம் சில கேள்விகளை நம்ம கேட்க போகிறோம். அவரோட பதில் என்ன அப்படின்னு உங்களுக்கு அவரோட பதில் பிடிச்சிருக்கா, இல்லை அந்த பதிலுக்கு உங்களுக்கு கான்ட்ரடிக்டாக ஏதாச்சும் பதில் இருக்கா, கேள்விகள் இருக்கா, கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. ஐயா வணக்கம். ஐயா, முதல்ல இந்த வகுப்பு வாரியம்னா என்னங்க ஐயா?
வணக்கம். வாரியம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமிய சமுதாய மக்கள் அவங்க உயிரோட இருக்கும் போதோ இல்லது இறந்ததுக்கு பின்னாலேயோ அவங்களுடைய சொத்துக்களை வந்து இஸ்லாமிய மக்களுக்கு, இஸ்லாம் சார்ந்த சமயம் சார்ந்த ஏழை எளிய மக்களுக்கு அவங்க கல்வியில வேலை வாய்ப்புல மேம்பாடு அடைகிறதுக்கு, அவங்க வாழ்க்கை தரம் உயர்வதற்கு அவங்களுடைய சொத்தை எழுதி வைக்கிறது. அதுக்கு முதல்ல எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சொல்லியே வச்சிருவாங்க. அதாவது வந்து வசியத் நாமான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்தது. அது அரபி உருதுல சொல்லும் போது அதை வசியத் நாமான்னு சொல்லுவாங்க. வசியத் நாமா வந்து வாயால ஒரு ரெண்டு பேரை வச்சு சொல்லி விட்டுருவாங்க. சொல்லி விட்டுட்டாலே அந்த நம்பிக்கையின் அடிப்படையில அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் பராமரிச்சு ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல கோரி முகமது என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வசியத்து நாமா எழுதுறாரு லாகூர்ல இருக்க முல்தான்ல இருக்க ஒரு பள்ளிக்கு. ஆனா அந்த கிராமம் வந்து அப்ப எல்லாமே இந்தியாவா இருந்ததுனால இந்தியா இருக்கிற ஒரு கிராமத்தை வந்து அப்படியே முழுமையா எழுதி வைக்கிறாரு எழுதி வைக்கிறாரு அப்ப அந்த பார்ட்டிஷனுக்கு முன்னாடி எழுதி வச்ச அந்த பள்ளியினுடைய வருமானம் இன்னைக்கு வரைக்கும் அந்த லாகூர் பள்ளிக்கு, அந்த முல்தான்ல இருக்க அந்த பள்ளிக்கு போகுதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ஓ, பார்ட்டிஷனுக்கு முன்னாடியே அவர் எழுதி வைக்கிறாரு. ம்.
அது ஒரு கேஸா இருக்கு. இதுக்கு இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல முஸ்லீம் லா, திரும்ப முஸ்லீம் வகுப்போடு லான்னு ஒரு லா வந்து அவரின் மூலமாகவே அது வரப்படுது. அந்த முஸ்லீம் வகுப்போடு லாவும் அது வந்து எல்லா முஸ்லீம்ல இருக்க மக்கள் வந்து எல்லா மக்களுக்காகவும் இஸ்லாமியர்களுக்காகவும் எல்லா மக்களுக்காகவும் கல்வி வேலை வாய்ப்புல பொருளாதாரத்துல மேலே வர்றதுக்கு அதன் மூலமாக அந்த வருமானத்தை செலவு பண்ணிக்கங்கன்னு எழுதி வச்சதுதான் இந்த வகுப்புலாங்கிறது, இந்த வகுப்போடுங்கிறது. இதுல மாற்றங்கள் அப்புறம் வந்துகிட்டே இருக்கு. எப்படி மாற்றங்கள் வருதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு மாற்றம் வருது. வகுப்புலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வகுப்பு சொத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறாங்க. எங்கெங்க இந்த மாதிரி எழுதி வைக்கப்பட்ட சொத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழு
ஸோ இது சுதந்திரத்துக்கு முன்னாடியே வகுப்பு வந்து இருக்கு. வகுப்பு வாரியம் சுதந்திரத்துக்கு முன்னாடியே அப்ப இருக்கு.
சுதந்திரத்துக்கு முன்னாடியே இருக்கு. சுதந்திரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல அவர் எழுதுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அது முஸ்லீம் வகுப்பு வாரியமாக மாறுது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல திரும்ப அது முஸ்லீம் வகுப்பு வாரியமாக அமெண்ட்மெண்ட் பில்லாக அமெண்ட்மெண்ட் ஆயிருது.
ம்.
ஐம்பத்தி நாலுல, நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் பெறோம், ஐம்பத்தி நாலுல முஸ்லீம் பில்லாக வகுப்பு வாரியம் வந்து அமெண்ட்மெண்ட் ஆயிருது.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல முழுமையாக அது அமெண்ட்மெண்ட் ஆகி முழுமையாக இஸ்லாமியர்கள் அதை கண்காணிக்கக்கூடியதாக, பார்க்கக்கூடியதாக, இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு நலன் பயக்கக்கூடியதாக அது உருவாகுது.
ம். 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 அப்ப இது யார் கீழே இயங்குது? வகுப்பு வாரியம்.
அப்ப இது வந்து இது வந்து வந்து இஸ்லாமிய வகுப்பு வாரியத்தினுடைய முறைப்படி முத்தவழிகளை நியமிச்சு அந்த முத்தவழிகள் மூலமாகத்தான் இது இயங்குது.
ம். ம்.
அப்ப இதுக்கு வந்து இந்த வகுப்பு வாரியத்துக்கு ஒரு தலைமை வகுப்பு இருக்கு. அங்கங்கே வந்து மாநிலம் வாரியாக மாநில வகுப்பு வாரியங்கள் இருக்கு. மத்திய வகுப்பு வாரியம் மத்திய தொகுப்புல இருக்கு, மாநில வகுப்பு வாரியம் மாநில தொகுப்புல இருக்கு, மாநிலத்துல ஒரு தலைமை இருக்கு.
ம். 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 ம்.
இந்த ஒவ்வொருக்குமே வந்து ஒரு தலைவர், பதினோரு உறுப்பினர்கள் போட்டு இருக்கும்போதுக்கும் ஒரு தலைவர், பதினோரு உறுப்பினர்கள்.
ம். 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 ஒரு ஒரு மாநிலத்திலயும் இருக்கிற வகுப்பு வாரியத்துக்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க.
இந்த பதினோரு உறுப்பினர்ல ஒரு எம்எல்ஏ இருப்பாரு, ஒரு எம்பி இருப்பாரு, ரெண்டு வக்கீல்கள் இருப்பாங்க, ரெண்டு லாயர்கள் இருப்பாங்க, இன்னொரு ரெண்டு வந்து சமூகத்தை
ம். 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 இவங்க எல்லாருமே ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க.
அது வந்து அந்த கட்சிகள் வரும்போது ஆளுங்கட்சி அது முதல்ல வந்து அப்படி அதை சொல்லப்படலை.
ம். ம். ம்.
முதல்ல வகுப்பு முஸ்லீம் வகுப்பு வாரியம் அமைக்கும் போது முஸ்லீம்கள் இருக்கணும்னு தான் சொல்லப்பட்டது.
சரி.
ஆனால் இந்த கட்சிகள் ஜனநாயக முறைப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே அவங்க கட்சிக்காரங்களை, அவங்க கட்சியை சேர்ந்தவங்களை, இப்ப அதிமுக வந்தா அதிமுக போட்டுக்குவாங்க, திமுக வந்தா திமுக, கம்யூனிஸ்ட் வந்தா கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் வந்தா கட்சியை தெரிஞ்ச இஸ்லாமியர்களை அதுல போட்டுக்குவாங்க.
ம். ம். அவங்க கட்சியை சார்ந்த இஸ்லாமியர்கள். ம். ம்.
போட்டு அந்த நடைமுறைக்கு வந்து அந்த இதுல போய்கிட்டு இருக்கு.
ம்.
இப்ப தர்க்கம் இந்த அளவுக்கு பெருசா வர்றதுக்கு என்ன காரணம்?
ஆமா, ஆமா. ம்.
இந்த தர்க்கம் வந்து இந்த அளவுக்கு பெருசா வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த தொண்ணூத்தஞ்சு அமெண்ட்மெண்ட் படி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு அமெண்ட்மெண்ட் பண்றாங்க.
ம். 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 ஓ, ரெண்டாயிரத்தி பதிமூணுல.
ஆமா, அந்த அமெண்ட்மெண்ட் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னாக்க, இந்த சொத்துக்களை தவறாக வித்தாலோ இல்ல தவறாக யாராவது பயன்படுத்தினாலோ அபகரிச்சுக்கிட்டாலோ ரெண்டு வருஷம் சிறை தண்டனைங்கிற ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராங்க.
ம். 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 ஐயா, அப்போ வகுப்பு வாரியத்துல ஒரு சொத்தை நீங்க கொண்டு போய் கொடுத்துட்டீங்க, ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்க எப்பவுமே திருப்பி உங்க பேர்ல மாத்திக்க முடியாதா?
கண்டிப்பா மாத்திக்க முடியாது. வகுப்பு வாரியத்துக்கு கொடுத்தாச்சுன்னா அது வகுப்பு வாரியத்துக்கு தான் திருப்பி எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா கடவுள் பேரால், அல்லாஹ்வுடைய பேரால் எழுதி வைக்கிறீங்க.
ம்.
அப்ப நீங்க கடவுள் பெயரால் எழுதி வச்ச சொத்துக்கு திரும்ப நீங்க உரிமை கொண்டாட முடியாது. கடவுள் தான் அதுக்கு முதலாளி, அதுக்கு ஓனர் யாரு?
ம் ம் கடவுள் தான்.
ஆமா, இறைவன் தான் அதுக்கு ஓனரு. அப்ப இறைவனுடைய சொத்து இறைவனுடைய மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக அது ஒதுக்கப்படுது.
ம் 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 ம்
அப்ப அதை அதுல கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க.
ம் இப்ப சொத்து எழுதி வைக்கிறவங்களுக்கு வாரிசா இருந்ததுன்னா அவங்க
வாரிசார் இருந்தால் வாரிசுதாரர்களை எல்லாம் முடிச்சுட்டு தான் அதை எழுதி வைக்கணும். அப்படித்தான் அந்த சட்டம்.
ம் ம்
இப்ப அந்த வாரிசார்கள் இருக்கும் போதே சில பேர் கோவப்பட்டு பிரச்சனையாகி இருக்கும் வந்து அவங்கள பிடிக்கலைங்கும் போது அவங்க வேகமாக கொண்டு போய் அந்த கோபத்துல, அந்த ஆங்கர்ல, அவங்க மேல ஏற்பட்டிருக்க அந்த வெறுப்புல வகுப்புக்கு எழுதி வச்சுட்டு போயிடுறாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல கேஸுகள் ஆயிருக்கு.
ம் நம்ம குடும்பத்துல சில பிரச்சனைகள்னால கூட எழுதி வைப்பாங்க. ஆமா. ம் ஓகே.
பெண், அதுவும் குறிப்பா பெண் பிள்ளைகள், எங்க தகப்பனார் வந்து எங்க மேல கோபத்துல என் சொத்தை கொண்டு போய் வகுப்புல எழுதி வச்சுட்டாரு, எங்களுக்கு வேற வழியே இல்லை இப்போ, அப்ப எங்களுக்கு வந்து அந்த சொத்துல உரிமை வேணும், எங்களுக்கு அந்த சொத்தை திருப்பி கொடுக்கணும், எங்களுக்கு அந்த சொத்துன்னு அந்த மாதிரியும் கேஸுகள் வந்திருக்கு.
ம் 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 ம்
இது ரெண்டாயிரத்தி பதினாலுல வகுப்பு வாரியம் வந்து சரியாக அதுல மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள கே சம்பந்தங்கள்லாம் வந்து பேச்சு வழக்கு வருது, அடிபடுது.
ம் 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 ம்
இந்த பிரச்சனைகள் எழ காரணம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஏறக்குறைய ஒன்பது லட்சத்தி ஒம் புள்ளி நாலு லட்சம், அதாவது ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கு. அதற்கு வருமானமாக அரசு நிர்ணயிக்கிறது ஒரு லட்சம் கோடிக்கு மேல வருமானமாக வரணும்னு சொல்லிட்டு minority welfare minister Kiren Rijiju வந்து பாராளுமன்றத்தில் பேசும்போது இதை சொல்றாரு.
ஓ, வகுப்பாரியத்துக்கு ஒன்பது லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்து இருக்கு. ஏக்கர் லேண்ட் சொத்து இருக்கு.
ஆமா, ஒம்பது ஆமா ஆமா ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் லேண்ட் இருக்கு.
ம்
அதுக்கு அரசு மதிப்பீடாக வருமானம் வர்றது எவ்வளவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு லட்சம் கோடிக்கு மேல இருக்கணும் இருக்கணும்.
வருமானம் இருக்கணும். ம்
ஆனால் அப்படிப்பட்ட வருமானங்கள் எதுவுமே வரல, யாருக்குமே அது செலவு பண்ணப்படலை, கணக்குலையும் காட்டப்படலை.
ம்ஹும்.
அதனால அதை வந்து முழுமையாக டிரான்ஸ்பரண்டா வரப்படணும், கணக்குல காட்டப்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பில்லை இப்ப கொண்டு வர்றாங்க.
ம்
அதுல என்ன கொண்டு வர்றாங்க, எல்லாத்தையும் கம்ப்யூட்டரைஸ்ட் பண்ணுங்க, எங்கெங்க நிலங்கள் இருக்குங்கிறத காட்டுங்க, யார் யார் வச்சுக்கிட்டு இருக்கா, யார் யார் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, யார் யார் அந்த பணத்தை கொடுக்காம இருக்காங்க, அந்த வருமானம் என்ன,
ம்ஹும். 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 இதெல்லாம் முன்னாடியே இருக்கும் இல்லையா? எல்லாத்துக்கும் தஸ்தாவேஸ் எல்லாமே வகுப்பு போர்டுல அவங்க வச்சிருப்பாங்க இல்லையா? இதை இப்ப எதுக்கு வந்து அதை கேட்கணும்?
அதெல்லாம் இல்லாததுனாலதான் இப்ப கேட்கறாங்க.
ம்
அதெல்லாம் இல்லாம வெறும் இருநூறு கோடி தான் வருமானம் இருக்கிறதாக காட்டுறாங்க.
ம் ம்ஹும்.
அதுல குறிப்பாக ராஜஸ்தான்ல அரசாங்கத்திட்ட இருந்து மானியம் வாங்கி தான் வகுப்போட ஆபீசர்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க.
ம்ஹும்.
அதே மாதிரி குஜராத்லயும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு.
ம்ஹும்.
அப்ப இதையெல்லாம் பா
அப்ப இது வரைக்கும் இவங்க கம்ப்யூட்டரைஸ்ட் ஆகலையா? வகுப்பு சொத்து எங்கெங்க இருக்குன்னு கம்ப்யூட்டரைஸ்ட் அப்ப இது வரைக்கும் ஆகல.
இல்ல இல்ல அதாவது முழுக்க கம்ப்யூட்டரைஸ்டு ஆகல. அங்கங்கே பிட்டன் பீஸா ஒரு கம்ப்யூட்டர் ரெண்டு கம்ப்யூட்டர் வச்சு ஏதோ கணக்கு வழக்கு மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய சென்ட்ரலைஸ்டு பண்ணி கம்ப்யூட்டர் ஆகல. அப்ப சென்ட்ரலைஸ்டு பண்ணி கம்ப்யூட்டர் ஆனா சொத்துக்கள் எல்லாம் எங்க இருக்கு, அது யார் வசம் இருக்கு, யார் அனுபவிச்சுட்டு இருக்கா, என்ன வாடகை அதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு, எவ்வளவு வருமானம் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாதுகாக்கணும், பார்க்கணும், அது யாருக்காக செலவு பண்ணப்படுது அப்படிங்கிறத முழுமையாக வெளியில கொண்டு வர்றதுக்கு தான் அவங்க வந்து இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதுல ஒரு நாற்பத்தி நாலு திருத்தம்னு அதை சொல்ல வர்றாங்க. இந்த நாற்பத்தி நாலு திருத்தத்திலையுமே முக்கிய திருத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா சொத்துக்களையும் கண்டறிவது, எல்லா சொத்துக்களையும் முழுமையாக கம்ப்யூட்டரைஸ் பண்ணுவது, எல்லா சொத்துக்களுக்கும் வந்து கணக்கு வழக்கை உருவாக்குவது, எவ்வளவு வருமானம் வருதுண்டு, யார் மூலமாக வருவா வருமானம் வருது, அதை யார் நிர்வகிக்கிறாங்க, யார் வச்சிருக்காங்க இப்படிங்கிற எல்லா கணக்குகளும். அதே மாதிரி இந்த சொத்துக்கள் மேல் பிரச்சனைகள் வந்தா அது வக்ஃபு வாரிய சொத்து தானா இல்ல தனியார் சொத்தாங்கிறத வந்து நீதிமன்றத்துக்கு போகணும். ஏன்னா இப்ப இது வரைக்கும் அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, வகுப்பு வாரியத்திலிருந்து ஒரு கடிதம் அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கும் பதிவாளர்களுக்கு அவங்க அந்த வகுப்பு வாரிய சொத்து பதிய முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்ப அந்த வகுப்பு வாரியத்தினுடைய சொத்தை யாருமே விற்க முடியாது, வாங்க முடியாதுங்கிற நிலை இருக்கிறதுனால நீங்க வக்ஃபு வாரியத்துல போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம், அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்ப இப்ப நம்ம கம்ப்யூட்டர்ல பாக்குற மாதிரி ஈஸி போட்டு பாக்குற அந்த மாதிரி எல்லாம் அப்ப பார்க்க முடியாது.
அதெல்லாம் பார்க்கவே முடியாது. நீங்க போய் என்ஓசி வாங்கணும். அப்போ வகுப்பு வாரியத்துல நீங்க என்ஓசி வாங்கணும் அப்படின்னு சொன்னா வக்ஃபு வாரியத்துக்கு நீங்க போயிட்டாலே அதுக்குன்னு ஒரு ட்ரிபுனல் இருக்கு. இந்த குழு அடங்கிய அந்த ட்ரிபுனல் தான் அங்க விசாரிக்கும்.
ஓ, அவங்க நார்ம்ஸ் அண்ட் ரூல்ஸ் அவங்களுக்கு
வச்சிருக்காங்க. அதாவது ஒரு பேரலல் கவர்மெண்ட் மாதிரி அது. அப்போ அவங்க அந்த அவங்க வகுப்பு வாரிய சட்டப்படி அவங்க அதுல விசாரிப்பாங்க, அதை பார்ப்பாங்க, கொள்ளுவாங்க. அவங்க அது வந்து வகுப்பு சொத்து தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது.
இன்கேஸ் நான் தெரியாம ஏதோ ஒரு சொத்தை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், அது பிற்காலத்துல வகுப்போட ப்ராப்பர்ட்டின்னு தெரிஞ்சதுன்னா அப்ப நான் அந்த சொத்தை எதுவுமே பண்ண முடியாது.
பண்ணவே முடியாது. நீங்க வாங்குனது தப்பு, நீங்களும் அதுல குற்றவாளியாக சேர்க்கப்படுவீங்க. அந்த பதிவு வந்து ரத்து செய்யப்படும். ஸோ இப்போ அந்த மாதிரி, ஏன்னா அது வந்து இறைவனுடைய சொத்து, அதை யாரும் வாங்க முடியாது, விற்க முடியாது. அது வந்து ஏழை எளிய மக்களுக்காக கொடுக்கப்பட்டது.
சோ அதனாலதான் இப்ப கவர்மெண்ட் கம்ப்யூட்டரைஸ்ட் பண்ணுங்க, ப்ராப்பர்ட்டியை வந்து ஸ்பெசிஃபை பண்ணுங்கன்னு சொல்ல வராங்க.
ஆமா, அதை எல்லா ப்ராப்பர்ட்டிகளையும் நீங்க கணக்கு வழக்கு கொண்டு வாங்க, கணக்கு வழக்கை காட்டுங்க, எது வகுப்பு சொத்து எது வகுப்பு சொத்து இல்ல அப்படிங்கறத தெரியப்படுத்துங்க. அதுக்கு மேலையும் வந்து அது வகுப்பு சொத்தா வகுப்பு சொத்து இல்லையாங்கிறத தெரியறதுக்கு நீதிமன்றங்களுக்கு போறதுக்கு வழிவகை செய்யுங்க அதாவது அந்தந்த பகுதியில் உள்ள கலெக்டர்களுக்கு அதிகாரத்தை கொடுங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை தெரிவிங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஏன் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா, இந்த வரி போடுறதெல்லாம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான்.
இப்ப இந்த இவங்க பண்ற இந்த சிஸ்டமைசேஷன் எல்லாமே உங்களுக்கு ஆன்டி மைனாரிட்டியா தெரியலையா?
இல்லை, அதாவது முழுக்க முழுக்க எல்லாருக்கும் என்ன என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஜேபி அரசு வந்த உடனே முத்தலாக்கை வந்து தடை பண்ணாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
சரி, இந்த முத்தலாக்கை தடை பண்ண உடனே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இது வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கு, முத்தலாக்கை தடை பண்ணிட்டாங்க,
ம். ஆமா, அவங்களோட பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அவங்க தடை பண்றாங்க இல்லையா?
ஆமா தடை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
எனக்கு என்ன இதுல ஒரு கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு சமுதாயத்திலும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்ற வரைக்கும் தான் அது மன வாழ்க்கை.
கண்டிப்பா.
ஆணுக்கு அது பிடிக்கல, இல்லை பெண்ணுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாக்க அவங்கள நீங்க சேர்ந்து வாழ வைக்க முடியாது. அதுக்கு டிவோர்ஸுக்கு நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு தான் போகணும்.
ம். கண்டிப்பா.
நீங்க அது சட்டப்படி நீங்க விவாகரத்துக்கு எங்க போகணும்?
ஆமா.
நீதிமன்றத்துக்கு தான் போகணும்.
ம்.
அப்ப அதை தான் அவங்க சொல்றாங்க. என்னன்னா, முத்தலாக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நைட்லயோ இல்லை ஒரு தடவையிலேயே சொல்லி ஒரு பெண்ணையோ இல்லை இப்படியும் வச்சுக்கலாம், குலா சொல்லி ஒரு ஆணையோ, இப்ப நீங்க வசதி வாய்ப்பு படைத்த ஒரு பெண் இருக்காங்க, அவங்க ஒரு மணமகனை கல்யாணம் பண்ணி இருப்பாங்க.
ம். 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 ம்.
அவங்களுக்கு பிடிக்கலைங்கும் போது ராத்திரியோட ராத்திரி அவன் பொட்டியெல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சு கதவை பூட்டி நான் உனக்கு குழா கொடுத்துட்டேன் இனிமேல் வராதேன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு பெண்ணு அவங்கள வேணான்னு சொல்லிட்டு முத்தலாக்கு நான் இப்போவே சொல்றேன்னா அவங்க சாமான் சட்டை முட்டை எல்லாத்தையும் தூக்கி வெளியே எறிஞ்சு நாலுல இருந்து உனக்கு எனக்கு இல்லைன்னு அவர் வேற கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி இல்லை அவங்கள வந்து சிரமத்துக்கு உள்ளாக்குறத தடுக்கிறது தான் இந்த முத்தலாக்கு தடை சட்டங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கு.
ம். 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 ம்.
ஏன்னா நீங்க சட்டமன்றம் போங்க, முறையாக முறையிடுங்க, நீதிமன்றத்தில் விவாகரத்து பெறுங்க.
ம். ம்.
அதை அதை உள்ள ஒன்றும் தப்பே கிடையாதுன்னா விவாகரத்துங்கிறது மறுக்கப்படலை.
அப்போ உங்க முஸ்லிம் லா வேணாங்கிறீங்களா அந்த இடத்துல?
இதுல வந்து முஸ்லீம் லாவ்லையும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நேரத்தில் நீங்க சொல்லி இந்த மாதிரி அனுப்பிடாதீங்கன்னு தானே சொல்றாங்க.
ம்ஹும்.
மூணு தலாக் சொல்றதுக்கும் டைம் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு தலாக்குக்கும் இடைவெளி இருக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
அதுக்கப்புறம் உங்களுடைய ஆளுகளை ஜமாத்துல உள்ளவங்களை வச்சு பேசி முடிவெடுத்து தான் செய்யுங்கன்னு சொல்றாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
இப்ப இங்கேயும் அதை தானே சொல்றாங்க.
ஓ, அப்ப இஸ்லாம்லயும் வந்து அந்த டைம் டியூரேஷன் ஒரு பீரியட் கொடுத்து தான் நீங்க வந்து டைவர்ஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பாக சட்டப்படி
இவங்க வந்து ப நம்ம படத்துல பாக்குற மாதிரியோ இல்ல இப்ப இப்ப நான் இயல்பு வளர்க்குற நடக்கிற மாதிரியோ டக்குன்னு தலாக் தலாக்குன்னு அப்படியே சொல்லிலாம் அனுப்ப முடியாது.
அப்படிலாம் அனுப்ப முடியாது, அனுப்பக்கூடாதுங்கிறது தான் சட்டம்.
ம்ஹும். ம்ஹும்.
அதைத்தான் இந்த முத்தலாக் சட்டமும் தடை சட்டமும் சொல்லுது.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ அதனால அதை வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது.
சரி, இப்ப நீங்க அதை தவறுன்னு நீங்க சொல்லல. அப்ப பாபரி மஸ்ஜித் இந்த இடத்துல வந்து இப்ப ராமர் கோயில் கட்டியிருக்காங்களே, அப்ப அதுக்கு உங்க கருத்து என்ன? அது தவறு இல்லையா?
ஆ இதுல ஆமா, நீங்க அதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப சாதாரணமாக மக்களுக்கு பொதுவாக எல்லாருக்குமே என்ன தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மோனமெண்ட்டுன்னே வைங்க.
ம்.
அதாவது பாபர் மஸ்ஜிதுங்கிறது பாபர் காலத்துல ஒரு நானூத்தி அறுபது வருஷங்களுக்கு முன்னால் கட்ட கட்டப்பட்டது.
ம். கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். ம். ம்.
அப்ப அந்த இடத்துல தான் ராமர் பிறந்தாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்த அந்த மஸ்ஜிதை இடிச்சிட்டு அதுல ராமரை ராமர் கோயில் கட்டியிருக்கோம்.
ஆமா, கட்டியிருக்காங்க.
அப்ப அந்த இடம் வந்து சன்னி வகுப்போடுக்கு சொந்தமானது.
ம்.
ம்ஹும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து கேஸ் நடக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அதாவது ராம் லல்லான்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து ஒரு அந்த குரூப் வந்து அந்த கேஸை போட்டு அந்த இடத்துல தான் ராமர் பிறந்தார், குழந்தை ராமர் அங்கே தான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் நடந்து அது வந்து கடைசியில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயோ பதினெட்டுலயோ தான் அது முடிவாச்சு.
ம், ம், ம். ம்ஹும். ஆமா, தீர்ப்பாச்சு.
ஆமா, தீர்ப்பாயிருக்கு சுப்ரீம் கோர்ட்ல.
ம்.
அப்ப இது என்ன என்னத்தை காட்டுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்துக்கள் உள்ள பெரும்பான்மையானவர்களுடைய நம்பிக்கைக்கு உள்ள இடமாக அந்த இடம் இருக்கு. ராம ஜென்ம பூமின்னு அதை சொல்றாங்க.
ம்ஹும்.
முஸ்லீம்கள் அந்த இடத்துல ராமர் இவர் பாபர் காலத்துல மசீது கட்டியிருக்கிறாங்க.
ம்ஹும்.
அப்ப அது என்னவாக இருந்ததுன்னு அந்த காலத்துல நம்ம யாருமே இருக்கல, நமக்கு தெரியாது.
ம்ஹும்.
அப்ப இப்பத்திய காலகட்டப்படி பெரும்பான்மையான மக்கள் விரும்புறது தான் ஜனநாயகம்.
ம்ஹும். ம்ஹும்.
ஜனநாயகம் இப்ப நம்ம ஜனநாயகத்துல எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்?
கண்டிப்பா.
பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதோ முதலமைச்சரை தேர்ந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்?
ஓட்டிங் சிஸ்டம் வச்சிருக்கேன்.
ஆமா, அப்ப பெரும்பான்மையான மக்கள் யாரை விரும்புகின்றார்களோ அவர் பிரதமராக வர்றாரு.
கண்டிப்பா.
யாரை விரும்புகின்றோமோ அவங்க வந்து முதலமைச்சராக வர்றாங்க, அவங்க எம்எல்ஏ எம்பியாவெல்லாம் வர்றாங்க.
ஆமா. ஆமா. ம்.
அந்த மாதிரி கண்ணோட்டத்துல ஜனநாயக நாட்டுல இப்ப அந்த இடத்துல ராமர் பிறந்தாருங்கிறது பெரும்பான்மையா இருக்கு.
ம்ஹும்.
நீதிமன்றத்துல வாதாடுகின்ற பொழுது ராமர் பிறந்தாருங்கிறதுக்கு பெரும்பான்மையான மக்கள் ஒரு ராமர் கோயிலை அங்கே கட்டணுங்கிறாங்க.
ம்.
இது அவங்களுடைய நம்பிக்கை.
நம்பிக்கை. ம்.
சரி, இஸ்லாமியர்களை பொறுத்தவரை என்னங்க இந்த மாதிரி நானூத்தி அறுபது வருஷத்துக்கு முன்னால கட்டப்பட்ட பழமையான மஸ்ஜிது, அதை போய் இடிக்கிறாங்க.
ம். ஆமா, ரொம்ப பழமையான பள்ளிவாசல் இல்லையா? ம்.
அப்ப இடிச்சுட்டு இப்படி கட்டுறாங்க, இது வந்து எவ்வளவு பெரிய குற்றம், ஐயோ ட்ரெஸ் பாசிங்கு, சட்டத்துக்கு புறம்பானது.
ம். ஆமா. அதே மாதிரி இஸ்லாமிய சென்டிமெண்ட்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா இருக்கு, அவங்களுக்கு எல்லாமே அதை பாதிக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு இது பழங்காலமா பேசப்படுது.
ம்.
இதுல ஒரு விஷயத்துல நம்ம தெளிவாகணும், இஸ்லாமியர்கள் பள்ளியை வந்து எந்த இடத்துலையும் வச்சு கட்டி தொழுகலாம்.
ம்ஹும்.
இந்த இடத்துல தான் தொழுகிறோன்னு கிடையாது.
ஓகே. ம்.
எங்கே வேண்டாலும் இஸ்லாம், அதாவது இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான்.
ம்ஹும்.
அப்ப இல்லை, நீங்க நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா கார்ல போகும்போது அந்த தொழுகை நேரம் வந்துருதுன்னா காரை நிப்பாட்டிட்டு ஓரமா இறங்கி தொழுதுட்டு பழையபடி கார் எடுத்துக்கிட்டு போறதையெல்லாம் நீங்க பார்த்துருக்க முடியும்.
ம்ஹும். ம்ஹும். ஓ, அப்ப இந்த இடத்துல தான் நீங்க தொழுவ நடத்தணும், நீங்க இப்படிதான் அப்படி ஒண்ணும் இல்ல.
ஒன்றும் கிடையாது. அப்ப அந்த நிலைப்படி பார்க்கையில ஒரு ஜனநாயக நாட்டுல பெரும்பான்மையான மக்கள் விரும்புகின்ற பொழுது அதை நம்ம விட்டு கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக அவங்க அஞ்சு ஏக்கர் இடம் கொடுத்து வேற இடத்துல பள்ளி கட்டி கொடுக்குறாங்க.
ம். ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
இது அரசே ஏத்துக்கிறது அந்த பொறுப்பை, அது செய்யப்பட்டிருக்கு.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அதனால அந்த சட்டமும் சுப்ரீம் கோர்ட்டும் அதையே சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
அதை கட்டி முடிச்சாச்சு, ராமர் கோயிலும் திறந்தாச்சு.
அப்ப அடுத்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் நீங்க வந்து விட்டு கொடுத்து போக உள்ள மனசு மனசு உள்ளவர்கள் இஸ்லாமியர்கள்னு நீங்க சொல்ல வரீங்களா?
ஆனா அப்படி நான் அதை சொல்ல வரல.
ம்ஹும்.
அவர்களுடைய நம்பிக்கையும் நீங்க மதிக்கணும். அதே நேரத்துல ஜனநாயக நாட்டுல பெரும்பான்மைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அதாவது ஒரு சட்டம்ங்கிறது யாருக்காக?
ம்ஹும்.
மக்களுக்காக.
ம்ஹும்.
அப்ப மக்களை சார்ந்த பெரும்பான்மை மக்கள் அதை விரும்புறாங்கும் போது நீங்க தொழுகிறது எங்க தொழுதா என்னங்கிறது தான் ஒரு இது, அதனால அதை மாற்றி அதை கொடுத்துருக்கிறதுல அது தப்பு இல்லைங்கிறதா என்னுடைய கருத்து.
ம்ஹும். ம்ஹும். ம். கருத்து. ம், ம்.
அதனால அது வந்து நம்ம அது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு, அது அந்த தீர்ப்புக்குள்ள நம்ம போக முடியாது.
ம், ம், ம்.
ஏன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு உங்களுக்கு வந்துடும் பழையபடி.
ஆமா.
அதனால அந்த தீர்ப்பை நம்ம வந்து ஜனநாயக நாட்டில் கொடுக்கப்பட்ட உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பை நீங்க ஏத்துக்கணும், மதிக்கணும், அதை மதிக்கிறோம், ஏத்துக்கிறோம், கட்டுறாங்க, கட்டி முடிச்சாச்சு.
ம், ம். ம். ஆமா, ஆமா.
அப்ப இந்த நிலையில பார்க்கும்போது எல்லாருக்கும் என்ன தோணுதுன்னா, பிஜேபி அரசு எதை கொண்டு வந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் கொண்டு வரும் அப்படின்னு எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க இதை பண்றாங்க.
ம். ம்.
இதை மாதிரி தான் எனக்கு தோணுது அதுல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப தொண்ணூத்தி அஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல காங்கிரஸ் அரசு ஆட்சிக்கு வந்து இந்த சட்டத்தை, வகுப்பு சட்டத்தை கொண்டு வந்தது.
ம். ஆமா.
அப்ப காங்கிரஸ் அரசு கொண்டு வந்தா இவ்வளவு வருமானம் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் கோடி வருமானம் இருக்கு. இப்ப தொண்ணூத்தஞ்சுலங்கும் போது ஒரு தொண்ணூறாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்தாயிரம் கோடியை குறைச்சிக்கோங்க.
ஆமா. ம். ம், ம்.
தொண்ணூத்தாயிரம் கோடி வருமானத்தை ஏன் கணக்கு கேட்கல?
ம், ம்.
இப்ப ஒன்பது லட்சத்தி நாலாயிரம் ஏக்கர் சொத்து உள்ள ஒரு நிர்வாகத்துக்கு அரசு விதிச்ச விதிப்படி இன்றைய மைனாரிட்டி வெல்ஃபேர் அரசு அமைச்சர் வந்து கிரண் ரிஜிஜு ஒரு லட்சம் கோடி வரைக்கும் வருமானம் வரணும்னு சொல்றாரு.
ம். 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 ம், ம்.
அப்ப இந்த ஒரு லட்சம் கோடி வருமானம் வரக்கூடிய வருமானத்தை யார் செலவு பண்ணா, எதுக்கு செலவு பண்ணா, யாருக்கு கொடுத்தாங்கிற கணக்கு வழக்கை ஏன் அரசு பார்க்கல?
ம். ம். இது ஒரு நல்ல கேள்விதான்.
ஆமா, அதை ஏன் வந்து நடைமுறைக்கு கொண்டுட்டு வரல?
ம். ம்.
அப்ப நடைமுறைக்கு கொண்டுட்டு வராதது தப்பு. அப்ப அந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வந்த சட்டம் முழுமையான சட்டமாக இருந்திருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் நடந்திருக்கணும்.
ம். ம். ம்.
அப்ப தொண்ணூத்தஞ்சுல கொண்டாந்த சட்டம் முழுமையான சட்டமாக இல்லை, அதுல டிரான்ஸ்பரன்சி இல்லை, சொத்து யார்கிட்ட இருக்குங்கிற கணக்கு இல்லை, வகுப்பு இருக்கு.
இல்ல. ம். ம். அப்ப வகுப்பு வாரியம் ஒழுங்கா வேலை பார்க்கல அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
வகுப்பு வாரியத்துல கணக்கு வழக்குகள் சரியாக பராமரிக்கப்படலை, ஒழுங்கா வேலை பார்க்கலன்னு அதை சொல்ல முடியாது.
ம். ம், ம், ம்.
வகுப்பு வாரியத்துல உள்ள சொத்துக்களுடைய கணக்கு வழக்கை சரியாக பராமரிக்கல.
ம். ம், ம்.
அப்ப சரியாக பராமரிக்கணும்னா என்ன செய்யணும்?
ம்.
இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி பூராத்தையும் கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணணும்.
ம். ம், ம், ம்.
பூரா கணக்கு வழக்குகளையும் டிரான்ஸ்பரன்ஸா கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கு எல்லாரும் கணக்கு வழக்கை பார்க்குற மாதிரி வரணும்.
ம், ம்.
அதே மாதிரி யார் சொத்து எதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸி போட்டா இப்ப எப்படி பார்க்குறோம், அந்த மாதிரி பார்க்குற மாதிரி இது வகுப்பு வாரிய சொத்துன்னு சொல்லி வாங்குறதுக்கு முன்னால் அவர் செக் பண்ண உடனே தெரிகிற மாதிரி அதை பண்ணணும்.
ஆமா. பண்ணணும். ம், ம்.
அப்ப பண்ணணும்னா அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்தாதான் அதை பண்ண முடியும்.
ம், ம், ம்.
அப்ப ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல பதிஞ்சாதான் அது சரியாக வரும்.
ம்.
அப்ப ரெவன்யூ சம்பந்தப்பட்டவங்க கலெக்டரு, கலெக்டர் கீழே ஜில்லாவில் தாசில்தார் இருக்காரு.
ம். ம். ம், ம், ம்.
இப்படி ரெவன்யூ சம்பந்தப்பட்டவங்களுக்கும் இது தெரியணும், அவங்களுக்கும்
அப்ப வகுப்பு வாரியத்திலிருந்து வர வருமானம் வந்து உங்க சிறுபான்மை இனத்தை சார்ந்தவர்களுக்கு அப்ப போய் சேராதே. அது வந்து காமனா எல்லா மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு என்ன செலவு பண்ணப்பட்டுருமே.
இல்ல
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அந்த இடத்துல?
இல்லையே, அதைத்தான் உங்களுக்கு சொல்லிருக்காங்களே, சிறுபான்மை மக்களுக்காக எழுதப்பட்டது.
ம்.
அந்த வருமானத்தை நீங்க சிறுபான்மை மக்களுக்காக கணக்கு காமிச்சிட்டு நீங்க செலவு பண்ணிக்கங்க.
ம், ம், இல்ல, சிறுபான்மை மக்கள் போது இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமா இல்ல எல்லா சிறு சிறுபான்மை ம- மக்களுக்கும் செலவு பண்ணலாமான்னு கேட்க வரேன்.
இல்ல, இஸ்லாமிய மக்களுக்காக எழுதப்பட்டது. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா மடாதிபதிகள் இருக்காங்க நிறைய, அதாவது சீக்கியர்கள் வந்து கோல்டன் டெம்பிள் வச்சிருக்காங்க.
ஆமா. ஆமா.
அப்ப அவங்களுடைய சொத்துக்கள் சீக்கியர்களுக்காக பயன்படுது, அதுல வர்ற வருமானம் அவங்களுக்கு பயன்படுது. சில மடங்கள் இருக்கு, அந்த மடத்துக்கு சொத்துக்கள் இருக்கு.
இல்ல, இப்ப பிஜேபி அதை பண்ணிடாதா? வ- ஏன்னா எல்லாத்தையும் பிஜேபி வந்து ஆன்டி மைனாரிட்டியா தானே போயிட்டு இருக்கு. உங்க இஸ்லாமுக்கு அகேன்ஸ்ட் தான் மெஜாரிட்டி. அப்ப இதுல இருக்க வருமானத்தையும் பிஜேபி அவங்க சைடே எடுத்து போறதுக்கு தானே யோசிப்பாங்க.
அது அப்படி கொண்டு போக முடியாதுல்ல. உங்களுக்கு இதுக்கு வர்ற வருமானத்துக்கு போர்டு இருக்கு.
ம்.
நீங்க வந்து கணக்கு வழக்கத்தான் காட்ட சொல்லியிருக்காங்களே தவிர வருமானத்தை அரசியல் இப்ப நீங்க வந்து
இல்ல, வெளியில மக்கள் பேசுறது இதுதான். இப்ப கணக்கு வழக்கு காட்ட சொல்றவங்க நாளைக்கு வருமானத்தையும் எங்க கிட்ட கொடுங்கன்னு சொல்லலாம் இல்லையா?
இல்லையே, அப்படி இல்லையே. இப்ப நீங்க அறநிலைத்துறை இருக்கு, அறநிலைத்துறை மூலமாக வர்ற வருமானங்கள் கணக்கு வழக்கு காட்டப்படுது.
ம்.
அதுக்குன்னு தனியான ஒரு துறை இருக்கு.
ம், ம்.
அவங்களுக்கு அந்த கோயில்களுக்கு என்ன சொத்து இருக்கு, என்ன வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ம- பூஜை நடத்துறது, அதுக்குள்ள எல்லாம் செய்யறது, கோயிலுக்கு வர்றவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது, அதன் மூலமாக காலேஜ் கட்டி கொடுத்துருக்காங்க.
ம், ம். ம்.
அதே மாதிரி ஹிந்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு வச்சிருக்கிறாங்க, மடாதிபதிகள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வச்சிருக்கிறாங்க.
ஆமா. ம், ம்.
அது அந்த பிள்ளைங்களுக்கு காலேஜ் அது இதெல்லாம் நிறைய கட்டுறாங்க.
ஆமா.
அப்ப அந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு வருமானம் வரும்போது இஸ்லாமியர்களுக்குள்ள காலேஜ்கள் கட்டுறது, அஹ் மருத்துவமனை கட்டுறது, அந்த குழந்தைகளை டாக்டர்களுக்கு படிக்க வைக்கிறது, ஐஏஎஸ் படிக்க வைக்கிறது, ஐபிஎஸ் படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி படிப்புகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கிறது, அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறது, அதுக்கெல்லாம் இந்த செல்வம் பயன்படுமே.
ம். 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 ம்.
இதுல உள்ள வருமானம் அதுக்கு பயன்படுமே.
ம்.
இப்ப இது வரைக்கும் அந்த மாதிரி பயன்பட்டதாக தெரியவே இல்லையே, பயன்படலையே.
ஓ.
இப்ப நீங்க ஒரு லட்சம் கோடி வருமானம் வரும்னு அவர் சொல்லும் போது ஒரு லட்சம் கோடியே இப்ப இந்தியாவுல வந்து ஒரு இருபது சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னு நீங்க வைங்க.
ஆமா. ம், ம்.
அப்படி பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு கோடி பேரோ இல்ல நாற்பது கோடி பேரோ இருக்கும்.
ம், ம், ம்.
இப்ப இந்த ஒரு லட்சம் கோடி இந்த நாற்பது கோடி பேருக்கு இப்ப வந்தா இவன் தானே மல்டி மில்லியனர் இந்தியால.
ம், ம்.
இவங்க தானே ஹைலி குவாலிஃபைடா இருக்கணும், ஹைலி எல்லாமே செய்யக்கூடிய தொழிலதிபர்களா இருக்கணும்.
ம், ம்.
அப்படி இல்லையே.
ம்.
இதைத்தான் அவர் சொல்றாரு. கிரண் ரிஜிஜு வந்து பாராளுமன்றத்துல சொல்லும் போது அந்த அமைச்சர் சொல்றாரு, சச்சார் கமிட்டியில இவங்க வந்து ரொம்பவும் கீழே இருக்காங்க, இவங்களுக்கு வேண்டி ரெக்கமெண்டேஷன், இவங்க கல்வி வேலை வாய்ப்பு பொருளாதாரத்துல மேம்பட வைங்க அப்படின்னு அவர் ரெக்கமெண்ட் பண்றாரு.
ம், ம். ம். ம், ம்.
நீதிபதி சச்சார் வந்து அவர் தலைமையிலான குழு இதே காங்கிரஸ் காலத்துல போடப்பட்ட குழு, அந்த குழு தான் அந்த கமிட்டி தான் அதை சொல்லுது, அந்த பரிந்துரைகள் கொடுத்துருக்கு.
ம், ம், ம். ம், ம். கொடுக்குறாங்க. ம்.
அப்ப அந்த பரிந்துரைகள் படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வருமானம் வந்திருந்தாலே அந்த பரிந்துரையில சொன்ன எல்லா காலகட்டங்களையும் எல்லாத்தையும் செஞ்சிருக்கலாம்.
எல்லாம் கடந்து
இந்த ம- இந்த மக்கள் எல்லாம் மேன்மை அடைஞ்சிருப்பாங்களே, அது ஏன் செய்யல?
கண்டிப்பா.
அதனால இதை செஞ்சாதான் அவங்க மேன்மை அடைய முடியும்னு தான் இந்த சட்டத்தை கொண்டு வராரு.
அப்ப வகுப்பு வாரிய மாற்று சத்தம் சட்டம் இப்ப கொண்டு வர்றது வந்து நல்லதுக்குன்னு தான் அப்ப நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கும் இந்தியாவுக்கும் பொருளாதார மேம்பாடு, கல்வி மேம்பாட்டுக்கும் இது நல்லது, வரவேற்கப்பட வேண்டியது.
ம்.
அதாவது பிஜேபி கொண்டு வருதுங்கிறதுக்காக நம்ம இதை எதிர்க்க வேண்டியதில்லை. இது நல்ல சட்டம்ங்கிறதுனால இஸ்லாமிய மக்கள் புரிந்து வரவேற்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.